ஹாய் வணக்கம். ஒரு பெண் உயிரில் எழுதினதை நிறைவேற்ற ஒரு மருத்துவமனை கட்டியிருக்காங்க. அந்த மருத்துவமனை எங்கே இருக்குது, யார் அந்த பெண், வாங்க பார்க்கலாம். இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து ஏழு நிமிஷம் காட்டுது. வாங்க அப்படியே போவோம். இந்த வைத்தியசாலையை பற்றி வரலாறு அப்படியே கேட்டுகிட்டே போவோமா?
Hôpital Lariboisière.
இந்த வைத்தியசாலை உருவாகிய வரலாறு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் பரிசில் கோலரா நோய் பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தியது. பரிசில் பழமையான மருத்துவமனையான ஹோட்டல் Wheel.
L'Hôtel Dieu.
இந்த மருத்துவமனையிலே காலரா நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக அனுமதிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் மார்ச் மாதத்திலிருந்து ஆறு மாதத்துக்குள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இறந்ததாக கூறப்படுகிறது. பெரும் பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த தொற்று நோயை தடுப்பதும் குணப்படுத்துவதும் பெரும் சவாலாக அமைந்தது. எனவே சிகிச்சையை விட தடுப்பது மீது அவர்கள் கவனம் திரும்பியது. நகரத்தை சுகாதாரமயமாக்குவதும் சுகாதாரத்தை மேம்படுத்தும் திட்டங்களை ஏற்படுத்துவதுமாக இருந்தது. தெருக்களை விரிவுபடுத்துதல், சேரிகளை இடித்தல், கழிவுநீர் வடிகால்களை அமைத்தல், புதிய மருத்துவமனைகளை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தையும் கொண்டு வந்தார்கள். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு உயிலை எழுதி அதன் அடிப்படையிலே மருத்துவமனை அமைக்க கொடுக்கின்றார் ஒரு பெண். அவர்தான் Eliza Roy.
Eliza Roy Comtesse de la Ribe.
இவர் ஜனவரி இருபத்தோராம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் பாரிஸில் பிறந்தார். இவர் ஒரு பணக்கார பெண்ணாக இருந்தாலும் இவர் சமூக ஆர்வலராகவும் ஆடம்பரமற்ற வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. தனது திருமண வாழ்வுக்கு பின்பு வாரிசுகள் இல்லாதனாலும் சமூக அக்கறை உள்ளதினாலும் தான் இறப்பதற்கு முன்பு ஒரு உயிலை எழுதி தனது சொத்தில் ஒரு மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் என்பதாகவும் அது தன்னுடைய பேரில் இருக்க வேண்டும் என்பதாகவும் அந்த உயிலில் குறிப்பிட்டிருந்தார்.
Hôpital Lariboisière.
அதன்படி பிரான்ஸ் நாட்டின் கட்டிடக்கலை கலைஞர் மார்ட்டின்
Martin Pierre Gauthier.
குத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தேழில் மருத்துவமனையை கட்ட ஆரம்பித்தார். டிசம்பர் இருபத்தேழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்றில் எலிசா ரோய் இறந்தார். ஆனாலும் ஜூலை இருபத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் மருத்துவமனை hospital Lariboisière என்னும் பெயரிடப்பட வேண்டும் என ஒரு பேரரசின் ஆணை உறுதி செய்யப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் மருத்துவமனை hospital Lariboisière என்னும் பெயருடன் திறக்கப்படுகின்றது.
Lariboisière Hospital. Lariboisière Hospital.
இந்த வைத்தியசாலை என்பது சுகாதார வசதிகளுடனும் நீளமான நடைபாதைகளை கொண்டதாகவும் கட்டிடங்களை இணைக்கின்றதாகவும் முற்றங்கள் உள்ளதாகவும் இதனுள்ள ஒரு தேவாலயம் உள்ளதாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேவாலயத்துக்குள் Elisha Roy என்பவரின் கல்லறை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கல்லறையின் மேல் ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நினைவு சின்னத்தில் ஏழு உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் எலிசா ரோயின் பக்கத்தில் இரண்டு வான தூதர்கள் இருப்பதாகவும் அதில் ஒன்று இறந்த உன்னதமானவளை பூமியில் உள்ளவர்களுக்கு சுட்டிக்காட்டுதலாகவும், மற்றொன்று இவள் ஏற்கனவே சொர்க்கத்தில் தனது நல்ல செயலுக்கான பெறுமதியை பெற்றதையும் குறிப்பிடுகிறது.
Et Eliza Roy Comtesse de Lariboisière.
மற்றும் ஒன்று ஒரு ஒரு மண்டியிடும் தேவதை தனது கையில் ஒரு பக்கத்தில் தனது இறுதி மூச்சை இழக்கும் ஒரு மனிதரையும் மறுபக்கத்தில் நோயிலிருந்து அடைக்கலம் தேடும் ஒரு குழந்தையை வைத்திருப்பது போல் இருப்பதாகவும், வலது புறத்தில் ஒரு இளம்பெண் தனது குழந்தையுடன் அமர்ந்திருக்கிறாள். அவள் கையில் அவளுக்கு உணவு வழங்கப்பட்ட கிண்ணமும் வைத்திருக்கிறாள். இடது புறத்தில் ஒரு முதியவர் மேலங்கி பாதி போர்த்தப்பட்டு ஓய்வெடுப்பது போலவும் உள்ளதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இதுதான் இந்த வைத்தியசாலை உருவாகிய வரலாறு. ஓகே, நாங்கள் வந்தது எங்களுடைய ஒரு சொந்தக்கார தம்பி ஒரு ஆள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார், அவரை பார்க்கத்தான். ஸோ வந்தார் அவர் தான்.
காணுமே.
என்னடா டிவி பார்த்துட்டு இருக்க?
நானும் பெரிய கேம் விளையாடலாம்னு ட்ரை பண்ண முடியல.
நம்ம எத்தனை சொல்லுவோம்
இது பெட்டில் இருக்கிறார்கள் இந்த கையிலேயே இதை கொடுத்துருக்காங்க. இதை அமர்த்தினா டாக்டர் வந்து டாக்டரோ நர்ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சி ஆர்டர் மூணு செக் முப்பது செகண்ட்.
நியூஸ் நான் முப்பது செகண்ட் வந்துடும்.
ஆ மற்றது லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு, மற்றது உங்களுக்கு பெட்டுக்கு தனியாக எலும்பி இருக்க இல்லாத ஆட்களுக்கு லைட் ஆட்கள் எலும்பி இருக்க இல்லாத அது ஹெல்ப் பண்ணும்.
அதில்
நிறைய டெக் பட்ஜெட் கொடுத்துருக்காங்க ஒலிம்பி இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண பண்ணும். ஹீட்டர் இருக்குள்ள குளிரத்தின ஹீட்டர் ஆன் பண்ணி போடலாம். தனியாக இருக்க இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அழகாக டிவி பார்க்கலாம் வாங்க.
இவரை பார்க்க வந்த பிறகு தான் என்ன எல்லா இடத்துலையும் எலிசா ரோய் எலிசா ரோய் இருக்கு, எல்லா பதினாறு கதவுகளையும் எலிசா ரோய் இருக்கு.
ஒரு வீட்டோட செட்டப்
அப்போ என்ன எலிசா ரோய் என்று பார்க்கும்போது தான் இதில் ஒரு இந்த சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சது.
இது கால் வைக்க
அந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு தான் இந்த வீடியோலாம் எடுத்து போட்டேன்.
ஓகே, நாங்கள் அவரோட கதைச்சிட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டோம்.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அப்படி வெளியே வந்தாச்சு.
ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலை இல்லாட்டி இதில் ஏதாவது குறை இருக்குன்னா சொல்லுங்கள்.
வழியில் வர சரியான மழை.
ஏன்னா இப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன் இந்த யூடியூப்பில். அப்போ இதில் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். நான் மேலும் என்னை வளர்த்துக் கொள்றதுக்கும் மேலும் வீடியோ போடுறதுக்கும் அது உதவியாக இருக்கும். ஓகே, நான் இப்போ வெளியே போயாச்சு.
இந்த வழியில் போகும்போது தான் இந்த இதையும் நான் கவனிச்சு நான் இந்த இந்த வீடுகள் இல்லாமல் அந்த வா- பாதைகளில் வீதிகளில் இருக்கிறவர்களுக்கு இந்த இவர்கள் வந்து இது சாப்பாடு போர்வைகள் கொடுத்து உதவி செய்கிறாங்க. இவங்க தான் அந்த டீம். இவங்க ஒரு அமைப்பு. அந்த அமைப்புலேருந்து ஒவ்வொரு நாளும் காலையில் மாலையில எல்லாம் உதவி செய்கிறாங்க. ஸோ எங்களை சுற்றி எப்பயுமே நல்ல விஷயங்கள் நடக்குது, நாங்கள் அதை ஒன்றையும் கவனிக்கிற இல்லை. ஸோ அதனால தான் அந்த வீடியோ. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.